இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் காரணமாக ஹிஸ்புல்லா திணறி வருகிறது. லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. குறிப்பா ஹிஸ்புல்லா அமைப்பினரின் பதுங்கு குழிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பு இடையே கடந்த ஓராண்டாக போர் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பு சார்பாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதன் பிறகு இஸ்ரேலினுடைய கவனம் முழுவதுமே ஹிஸ்புல்லா பக்கம் திரும்பியது. இதனைத் தொடர்ந்து தெற்கு லெபனான் உள்ளிட்ட பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பின் பதுங்கு குழிகள் மீது தீவிர தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதுல ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கடந்த வெள்ளிக்கிழமை என்று கொல்லப்பட்டார். இதன் பிறகு தற்போது போர் முடிவுக்கு வரும் என அனைவருமே எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் இஸ்ரேல் தரப்புல தரைவழி தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இதற்காக லெபனான் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி இஸ்ரேல் எச்சரித்து இருந்தது. தற்போது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கி தீவிரப்படுத்தி உள்ளதால் பதற்றம் மேலும் அதிகரித்திருக்கிறது. உலக நாடுகளின் அமைதி பேச்சுவார்த்தையை மதிக்காமல் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்த போரினுடைய ஆரம்பம் எங்க அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, காசா முனையில செயல்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதலை நடத்தினார்கள். இந்த தாக்குதல்ல ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள். மேலும் இஸ்ரேல்ல இருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்று விட்டது. இதனிடையே israel hamas இடையேயான போர்ல ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளும் ஆதரவு அளித்து வந்தார்கள். குறிப்பா லெபனான்ல செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ராக்கெட் தாக்குதலை நடத்தி வந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தக்க பதிலடி கொடுத்து வந்தது. மேலும் சமீபத்துல கூட ஹிஸ்புல்லா பயன்படுத்தி வரும் பேஜர்கள் மர்மமான முறையில ஒரே நேரத்துல வெடித்து சிதறின. அதற்கு அடுத்த நாளே வாக்கி டாக்கிகளும் வெடித்து சிதறின. இந்த சம்பவத்துல மொத்தமாக முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தார்கள். மேலும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்தார்கள். இதன் பிறகு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா லெபனான்ல பெய்ரூட்ல இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல்ல தான் ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழுவின் முக்கிய தளபதி கொல்லப்பட்டார். அதாவது காசா முனையில ஹமாஸ் ஆயுத குழுவினர், லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள், ஏமனில் செயல்பட்டு வரும் கிளர்ச்சியாளர்கள், ஈராக்கில் செயல்பட்டு வரும் பயங்கரவாத அமைப்பு என நான்கு தரப்பிலிருந்துமே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன் பிறகுதான் தற்போது பதில் தாக்குதல் இஸ்ரேல் தொடர்ந்து கொடுத்து வருகிறது. இஸ்ரேலிடையேயான இந்த போரானது மாறி மாறி தாக்குதல் என நீண்டு கொண்டே செல்கிறது. எப்போதுதான் முடிவுக்கு வரும் என உலக நாடுகள் எதிர்பார்ப்பில் இருக்கிறது. இந்த போர் தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. தீவிரமடைந்த காரணத்தினால உலக நாடுகள் பதற்றத்தில் இருக்கிறது.